ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to SGN talks. இன்னைக்கு சிறகடிக்க ஆசையில் ஒரே சண்டை தாங்க. ஆனால் அந்த சண்டையிலும் ஒரு ஸ்வீட்னஸ் இருந்துச்சு, பார்க்குறவங்களுக்கும் ரசிக்கும்படியாகவும் இருந்துச்சு. விஜயாவுக்கு ரோகிணி ஃபேஸ் பேக் போட்டு வர்றாங்க. நைட்டு ஃபுல்லாக அப்படியே வச்சுக்கோங்க, நாளைக்கு காலம்பரை வாஷ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் வர நைட்டு பவர் கட் ஆகிடுச்சு. பவர் கட் ஆகிட்டு எல்லாரும் என்ன கரண்ட்டு கட் ஆகிடுச்சுன்னு வெளியில் வராங்க. அப்போ விஜயாவும் வராங்க. அவங்கள பார்த்துட்டு ஐயோ பேய் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, போட்டு விட்ட ரோகிணியே பார்த்து பயப்படுறாங்கன்னா பார்த்துக்கோங்க. அண்ணாமலை ஒழுங்கா முகத்தை கழுவிட்டு வந்து படு, எத்தனை வருஷம் தான் நான் பேய் கூட வாழ்றது அப்படின்னு அவரும் ஒரு பக்கம் காமெடி பண்ணிட்டு போயிட்டாரு. முத்துவும் மீனாவும் பூ வாங்குறதுக்கு மார்க்கெட் போகிறாங்க. போயிட்டு வரதுலேருந்து ஃபுல்லாகவே சண்டை தான். ஆனால் அந்த சண்டையிலும் ஒரு அழகான விஷயங்கள்லாம் இருந்துச்சு. முத்து ஆட்டோன்னு உள்ள நிப்பாட்ட மாட்டேன், நான் வெளியில் நிப்பாட்டிக்கிறேன், நீ போய் பூ வாங்கிட்டு வான்னு சொல்லிடுறாரு. ஆனால் மீனா வந்து எவ்வளோ தூரம் நான் தூக்கிட்டு வர்றது, இங்கேயே நிப்பாட்டுங்க, டெய்லியும் அப்படி தான் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கடைசியாக முத்து பயந்த மாதிரியே டிராஃபிக் போலீஸ் வந்து முத்து மாட்டிக்கிட்டாரு. ஃபைன் கேட்டு அவர் முத்துட்ட சொல்லிட்டு பேசிட்டு உட்காந்துருக்காரு. அப்போ பார்த்து மீனா வராங்க. மீனா வந்து டிராஃபிக் போலீஸ் கிட்ட அவங்களும் ஒரு பக்கம் முத்துக்காக பேசுகிறாங்க. என்னம்மா நீனம்மா இவருக்கு ஒய்ஃபாம்மா இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க அப்படின்னு அவரும் கேட்குறாரு. பக்கத்தில் இருக்க அம்மா ஆமாங்க அவர் பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ அதனால தான் இப்படி பேசிட்டு இருக்கியா, நான் என்ன காய்கறி வியாபாரம் பண்ணுறேன், என்கிட்ட போய் பேர பேசிட்டு இருக்க, ஒழுங்காக ஃபைன் கட்டிட்டு போங்கம்மா அப்படின்னு அவரும் சொல்லிடுறாரு. வேறு வழி இல்லாமல் மீனாவும் ஃபைன் கட்டிடுறாங்க. முத்து கோவமாக கடுகடுன்னு மீனாவை பார்க்குறாங்க. ஆனால் மீனா பார்த்து சிரிச்சுட்டே வந்து பேசிட்டு போகிறாங்க. நாங்கள் எப்போவுமே இப்படி தான் வருவேன், அந்த அண்ணன் எங்களை இறக்கி விட்டுட்டு வெளில போய் நின்றுப்பார், பூ எடுக்கும் போது அவர் கரெக்டாக வந்துப்பார், அது முன்னாடியே தெளிவாக என்கிட்ட சொல்ல வேண்டியதானே அப்படின்னு முத்துவும் கேட்குறாரு. அப்படியே கொஞ்சம் சண்டையாக போயிடுச்சு. ஆட்டோவில் போயிட்டுருக்கும் போது மீனா வர பசிக்குது, டீ கடையில் ஸ்டாப் பண்ணுங்க, அங்கே தான் எப்பவுமே டீ குடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நீ சொல்கிற இடத்த நிப்பாட்டிட்டு இருந்தேன்னா நான் தான் திரும்பி ஃபைன் கட்டணும், இரு ஓரமாக நிப்பாட்டுறேன்னு சொல்லிட்டு முத்து ஸ்டாப் பண்ணுறாரு. மீனா முத்துவையும் கூப்பிட்றாங்க, வாங்க டீ சாப்பிடலாம். ஆனால் முத்து வரவே இல்லை. அவர் கோமா நான் வரல, நீ போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனால் மீனா திரும்ப திரும்ப கூப்பிட்றாங்க. அதை பார்த்துட்டு கடைக்காரர் வர, வாப்பா அந்த காலத்தில் யார்ப்பா டிரைவருக்கெலாம் டீ வாங்கி தரா வாப்பா அப்படின்னு சொல்லி அவரும் கூப்பிட்றாரு டிரைவருன்னு நினச்சிட்டு. மீனா வடையும் வாங்குறாங்க, முத்துக்கும் ஷேர் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு முத்து வடை வாங்கலை, அதுக்கப்புறமேட்டுக்கு வாங்கிட்டாரு. இந்த சீன் க்ரியேட் பண்ண விதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு கொஞ்சம் சண்டை மாதிரி இருந்துச்சு. விஜயா வந்து ரொம்ப சோகமாக வீட்டில் உட்காந்துருக்காங்க. அதை பார்த்துட்டு அண்ணாமலை வந்து ஏன் இப்படி உட்காந்துருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ரவிக்கும் ஸ்ருதிக்கும் ஒன்றும் சண்டை சரியாகவே இல்லை, நான் அப்போவே சொன்னேன்ல என்ன சண்டைன்னு அப்போவே கேட்டிருந்தோம்னா இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருக்காது. இது நைட்டு வந்து கரண்ட்டு கட் ஆனதுக்கு காரணமே அவங்க தான், ஏசி போடுறதுல சண்டை ரெண்டு பேர்த்துக்கும், அதுக்கப்புறமேட்டுக்கும் சண்டை ஸ்டாப் ஆகவே இல்லை, நான் என்னென்னு இன்றைக்கி கேட்க தான் போகிறேன் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அண்ணாமலை சொல்கிறாரு, அதெல்லாம் சின்னஞ்சிறுசுங்க சண்டை, இப்போ தான் கல்யாணம் இருக்குது, போக போக சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்கிறாரு. ஆனால் விஜயா கேட்கவே இல்லை. கேட்காம ஸ்ருதிட்ட போய் கேட்கவும் போகிறாங்க. இதே சண்டையை மீனாவும் முத்தும் போட்டிருந்தாங்கன்னா விஜய் அப்படி ஃபீல் பண்ணுவாங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you and thanks for வாட்சிங்.